என்னது இப்போ 1 கோடினா இன்னும் 10 வருஷம் கழிச்சு அது வந்து 50 லட்சத்துக்கு தான் ஈக்குவலாக, அந்த அளவுக்கு இன்ஃப்ளேஷன் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஆமாங்க, அப்படியே தான் எல்லா தரவுகளும் சொல்லுது. ஸோ நம்ம எந்தெந்த முறையில் சம்பாதிக்கணும், எந்தெந்த முறையிலலாம் நம்ம சேமிச்சோம்னா எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்து ஃபினான்ஷியலாக வந்து இண்டிபெண்டன்ட் ஆகலாம், எந்தெந்த முறையிலலாம் சேமிக்கலாம், ஸ்டாக்ஸ் என்ன இன்வெஸ்ட். ஓகே, நேற்று நம்ம வீடியோவில் வந்து எல்லாமே பார்த்துருப்போம். Purchasing Power என்ன, இன்ஃப்ளேஷன் ரேட்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருந்தோம். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து யாரா மறந்துட்டீங்க, அதை பார்க்காம இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக அதை போய் செக் பண்ணுங்கள். ஏன்னா அதை பார்த்துட்டு நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக புரியும். ஸோ அதை பார்த்துட்டு வந்துருங்க நீங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அதை வந்து கண்டினியூ பண்ணலாம். Inflation, Purchasing Power அதை பற்றி நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக வந்து பேசலாம். அந்த வீடியோவில் நம்ம கடைசியாக சொல்லியிருந்தோம், Purchasing Power வந்து அப்போ 1990ல் நம்ம பொருட்களை வாங்கக்கூடிய திறன் வந்து 1990ல் வந்து பார்த்தீங்கன்னா 100 வந்து சொல்லிட்டு நம்ம பேஸாக வச்சுருந்தோம். இப்போ வந்து அதை பார்த்தீங்கன்னா 2025ல் பார்த்தீங்கன்னா -60 தான் வந்து மாறி இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம புரிஞ்சிருக்கோம் என்ன அதில் எப்படி நம்மளுடைய வாங்கக்கூடிய திறமை, அந்த பொருட்கள் வாங்கக்கூடிய திறமை வந்து குறைஞ்சிருக்கு. அப்போ நம்மளுடைய சேலரி ஏறி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மற்ற நீட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து இந்த பொருட்கள் விலை ஏறின அளவுக்கு நம்மளுடைய சேலரி இன்க்ரீஸ் ஆயிருக்கா, அதை வந்து அட்ஜஸ்ட் ஆயிருக்கா, அதை பற்றியெல்லாம் பேசுறது இந்த இன்ஃப்ளேஷன் அந்த பர்ச்சேசிங் பவர்னு சொல்கிறது. ஸோ அந்த பணவீக்கம், அம்மா வந்து நம்ம பொருட்களை வாங்கக்கூடிய திறன், இதெல்லாம் வந்து நம்ம அதில் பேசியிருந்தோம். ஸோ இப்போ வந்து அதை கண்டினியூ பண்ணலாம். இந்த டேபிள் வந்து சேலரி, நம்மளுடைய சம்பளம் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்போலேருந்து 1990லேருந்து இப்போ வரைக்கும்ன்றது வந்து இயர் வைஸாக 1990, 2000, 2010, 2025ன்னு சொல்லிட்டு ஆவரேஜாக நம்ம எடுத்து போட்டிருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா எல்லாமே நம்ம வந்து அங்கேருந்து சோர்ஸ்லேருந்து எடுத்தது தான். RBI அப்புறமா ரெட்டிட் இந்த மாதிரி வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து அந்த சோர்ஸ் இருக்குது, அதை வச்சு நம்ம எடுத்து டேபிள் பண்ணது தான் இது எல்லாமே. ஸோ இது எல்லாமே வந்து எங்கேயோ வந்து நாங்கள் வந்து ஓனாவோ இல்லை அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து ஒரு சோர்ஸ்லேருந்து எடுத்தது தான். ஓகே, இப்போ அப்போ வந்து 1990ல் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ், அதாவது வந்து நம்மளுடைய ஆசிரியர்கள், அவர்களுடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 700-லேருந்து 800 ரூபாய் அப்படின்ற ஒரு ஆவரேஜ் இருந்திருக்கு ஒரு மாதத்துக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், விவசாய தொழிலில் ஒரு நாளைக்கு வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20 ரூபாய். அதே வந்து விவசாயம் சாராத தினமும் ஒரு கூலிக்கு வேலைக்கெல்லாம் நம்ம போவோம். நம்ம ஊர்லலாம் வில்லேஜ்லலாம் கிராமப்புறத்துலலாம் சொல்லுவாங்க, நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கட்டட வேலைக்கு போனாங்க, இந்த மாதிரி வந்து பெயிண்ட் அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து நிறைய தொழில்களுக்கு போகிறவங்க, அது வந்து அதான் நான் அக்ரிகல்ச்சர் ஒர்க்கர்னு சொல்லுவோம். அவங்களுக்கான வந்து சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20லேருந்து 25 ரூபாய் ஆவரேஜாக வந்து அப்போ வந்து சொல்லப்பட்டது என்னென்னா, இந்த டீச்சர்ஸ்லேருந்து எல்லாருமே நம்ம சேர்த்து ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா 1200லேருந்து 1500ன்னு சொல்லிட்டு மாத சம்பளமாக அப்போ சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அதை பார்த்தீங்கன்னா 2000, அது அப்படியே நீங்கள் படிப்படியாக வாங்க, 2000ல் எவ்வளோ இருந்திருக்கு, 2010ல் எவ்வளோ இருக்குது, 2025ல் எவ்வளோ இருந்திருக்குன்னு சொல்லிட்டு 2000ல் ஓரளவுக்கு அப்படியே டபுளாக இருக்குது. அதாவது மற்றவங்களுடைய எல்லா சம்பளமும் ஓரளவுக்கு ஏறி இருக்குது. ஆனால் விவசாயத்துடைய சம்பளம் மட்டும் பெரிய அளவுக்கு நம்ம ஏறல. அதே மாதிரி இப்போ 2025ல் நம்ம வந்து பார்க்கும்போது விவசாயிகளுடைய சம்பளம் வந்து ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபா. அதுவும் வந்து இது வந்து நம்ம RBI சொன்னது என்னன்னா 2008ல் வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 170 ரூபாய் தான் ஒரு நாளைக்கு வந்து விவசாயிகளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய RBI சொல்லியிருக்கு. இது மாதிரி வந்து நிறையா விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து நஷ்டங்கள் நிறைய நடந்தாலும் இருந்தாலும் அவங்க வந்து விவசாயத்தை தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் வந்து தலை வணங்குறேன். ஏன்னா விவசாயம் இல்லாமல் இல்லை, ஆனாலும் அவங்களுக்கு கரெக்டாக கிடைக்க வேண்டிய அளவுக்கு கிடைக்கிறதில்ல, தான் சம்பளம் எதுவுமே கிடைக்கிறதில்ல.
பட் அதை பற்றி நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பேசலாம். இது வந்து இன்ஃப்ளேஷன் பற்றி நான் வீடியோன்றனால இப்போ நம்ம இதை பற்றி கவர் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்த ரிப்போர்ட் படி நம்மளுக்கு எல்லாமே சொல்கிறது என்னென்னா, டீச்சர் சேலரி வந்து கிட்டத்தட்ட 35,000 இன்க்ரீஸ், 35,000 மாறி இருக்குது. அப்போ வந்து எவ்வளோ 700-800 ரூபாயிலேருந்து இப்போ வந்து 35,000 ரூபாய் மாறி இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருன்னு நான் சொல்லலை, அவங்களுக்கு அந்த இன்ஃப்ளேஷனும் ஓரளவுக்கு ஒத்து போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போல இருந்த பர்ச்சேசிங் பவருக்கும் இப்போ இருக்கிற அந்த வாங்கக்கூடிய திறனுக்கும் ஓரளவுக்கு ஒத்து போகுது அப்படின்ற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் வருது. பட் மற்றபடி டெய்லி ஒர்க்கர்ஸாக இருக்கட்டும், டெய்லி வேஜஸாக இருக்கட்டும், இல்லை வந்து விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் ஒத்து போகுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒத்து போகலன்ற மாதிரி தான் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை பற்றினா நான் இன்னும் அதிகமான ஒரு சில அப்டேட்ஸ்லாம் கொடுக்குறேன். இப்போது ஃபஸ்ட்டு வந்து அதான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம், ரியல் வேஜஸ் வர்சஸ் இன்ஃப்ளேஷன் அப்படின்றது நம்ம என்னென்னா, அந்த சம்பளம் வாங்கக்கூடிய சம்பளம், தினமும் நம்ம வாங்கக்கூடிய சம்பளமும் இன்ஃப்ளேஷனும் அது வந்து ரெண்டுத்தையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி போட்ட ஒரு விஷயம் இது. 1990லேருந்து 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சம்பளம் ஏறுதுன்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி வந்து பொருட்களுடைய விலையும் ஏறுதுன்றாங்க. ஆனாலும் இன்ஃப்ளேஷன், கன்சியூமர் இன்ஃப்ளேஷன் சொல்கிறது நம்மளுடைய சாமானிய மக்களுடைய அது ரெண்டுத்துக்கும் இருக்கிற பற்றாக்குறை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா 7.8% இருக்குது ஓவரால் இந்தியாவில். நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பர் கேபிட்டா இன்கம் வருஷம் வருஷம் 6% மேலே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இன்ஃப்ளேஷன், கன்சூமர் இன்ஃப்ளேஷன் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 7.8% இருக்குது. ஓகேங்களா? இதுலேருந்து உங்களுக்கு நமக்கு கரெக்டாக தெரியும் அது வந்து கண்டிப்பாக ரெண்டுத்துக்கும் பற்றாக்குறை இருக்குது. ஏன்னா இது பொருட்கள் ஏற விலை ஏற அளவுக்கு வந்து சேலரி, அதாவது சம்பளம் வந்து உயரலை அப்படின்றது வந்து நம்மளுக்கு கிளியராக புரியுது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பர்ச்சேசிங் வாங்கக்கூடிய திறமைன்றது கணிசமான அளவில் குறையுதுன்னு சொல்லிட்டு எல்லா ரிப்போர்ட்ஸும் சொல்லுது. இப்போ நான் இன்னொரு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, குளோபல் லிவிங் வேஜ் கொயலேஷன் சொல்லிட்டு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அது கொடுத்த ஒரு ரிப்போர்ட் படி நீலகிரியில் வந்து 2018, இப்போ ரீசெண்டாக இருக்கிற டேட்டா தான் நம்ம எடுத்திருக்கோம். 2018 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் வந்து அத்தியாவசிய தேவைக்காக அவங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா 9,894 ரூபாவாக இருந்திருக்கு. ஆனால் அது 2023 வந்து பார்த்தீங்கன்னா 13,034 ரூபாயாக மாறி இருக்கு ஒரு மாதத்துக்கு. ஆனால் 2018லேருந்து 2023க்கு வந்து இந்த 5 வருஷத்தில் வந்து மேஜராக நம்மளுக்கு வந்து எல்லாமே சேலரியெல்லாம் இன்க்ரீஸ் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா, நடுவில் அந்த 2021 கொரோனாவால் மிகப்பெரிய ஒரு அடி, நிறைய பேருக்கு வந்து சம்பளம் இல்லை, நிறைய பேர் வந்து இதனால் மிகப்பெரிய ஒரு பாதிக்கப்பட்டோம். அது வந்து நம்ம சொல்லவே முடியாது. நிறைய பேருக்கு வந்து வேலை இல்லாமல் போச்சு, நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை இல்லாமல் போச்சு, சுய தொழில்களை இந்த கடை வச்சிருக்கிறது அது மாதிரி அவங்க எல்லாருமே அடிப்பட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்த போதும் கொரோனா அது மாதிரிலாம் இருந்தனால கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வேலையே இல்லாமல் தான் இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய சேலரி எல்லாம் வந்து பெருசாலாம் ஹைக் ஆகலை. ஆனால் அந்த இன்ஃப்ளேஷன் சொல்லக்கூடிய அந்த பண வீக்கம்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு எவ்வளோ தேவை, ஏன்னா எல்லா பொருளும் விலை ஏறிட்டே இருக்குல்ல, அதனால வந்து அதை வச்சு தானே நம்ம சொல்கிறோம் ஒரு குடும்பத்துக்கு இவ்வளோ தேவைப்படுது, அவங்க வந்து வருஷத்துக்கு மாதத்துக்கு வந்து இவ்வளோ அரிசி அவங்களுக்கு தேவைப்படும், இவ்வளோ பொருட்கள் தேவைப்படும், இவ்வளோ வந்து இந்த பொருட்களெல்லாம் அவங்களுக்கு தேவைன்னு நம்ம சொல்லுவோம். அது எல்லாமே வந்து 2018க்கும் 2023க்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ ஒரு குடும்பம் ஒன்று இருக்குன்னா ஒரு 5 கிலோ அரிசி, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 5 கிலோ அரிசி வந்து ஒருத்தருக்கு அப்படின்ற ஒரு கணக்கில் வந்து 20 கிலோ அரிசி, 25 கிலோ அரிசி வந்து சிப்பம் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு வந்து அப்போது ஒரு மாதத்துக்கு சரியாக போகும்னு நம்ம வச்சுக்கிருந்தாலும் இப்போ அங்கேக்கு இப்போயும் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து எல்லாருமே வந்து அந்த ப்ரைஸ் ஏறிச்சு, அந்த அத்தியாவசிய பொருட்களுடைய விலை வந்து பயங்கரமாக விலை ஏறிச்சு. அதான் அது சொல்லியிருக்காங்க. 9,800 ரூபாயிலேருந்து 13,000 ரூபாய், 13,300 ரூபாய் அந்த அளவுக்கு மாறி இருக்குன்னா கிட்டத்தட்ட இதுதான் வந்து நம்மளுடைய அந்த பர்ச்சேசிங் பவருடைய அந்த பணவீக்கம், இது ரெண்டும் வந்து கம்பைன் ஆனால் என்ன ஆகும் அப்படின்றதுக்கான ஒரு தாக்கம். ஸோ இது வந்து ஒரு நீலகிரியை வச்சு அந்த குளோபல் லிவிங் வேஜ் கொயலேஷன் சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து வெளியிட்ட ஒரு விளக்கம் தான் இது. அவங்க விட்ட ஒரு அறிக்கை தான், அதுலேருந்து தான் நம்ம எடுத்து சொல்கிறோம். நாம் ஏதோ இட்டுக்கட்டியெல்லாம் எதுவும் பேசலை. இன்னொரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, 2000லேருந்து வந்து இப்போ நம்மளுடைய எசென்ஷியல் காஸ்ட், அதாவது அத்தியாவசிய தேவைகளுடைய விலை வந்து 1.6 டைம்ஸ் வந்து மல்டிப்ளை ஆகுது, அந்த அளவுக்கு க்ரோ ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு நம்மளுடைய இன்கம், நம்மளுடைய சம்பளமும் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால் வந்து நம்மளுடைய பொருட்கள் வாங்கக்கூடிய திறமைன்றது வந்து குறைஞ்சிருக்கு. இது வந்து 2010 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஒரு இன்க்ரீஸ் இருந்துச்சு. எதுலனா நம்மளுடைய அத்தியாவசிய தேவையுடைய பொருள் வந்து இன்க்ரீஸ் ஆனதில் அதனால் வந்து இன்னும் இந்த Purchasing Power வந்து இன்னும் நம்மளுக்கு குறைஞ்சிது. 2025 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெர் கேபிட்டா, அதாவது ஒரு தனிநபர் வருமானம் சொல்லக்கூடிய அந்த வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா 1,96,000 இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மாதத்துக்கு வந்து ஒரு 14,300 ரூபாய் அந்த அளவுக்கு வரும். இருந்தாலும் நம்மளுடைய ரியல் வேல்யூ வந்து நான் அந்த 1990ல இருந்த அளவுக்கு இப்போ வந்து நம்மளால் வாங்க முடியுமா, பொருட்களில் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் வந்து நோ தாங்க. இப்போ வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் ஒன்று டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அப்போ வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு மாதத்துக்கு வந்து எவ்வளோ தேவைப்படும், இப்போ அது வந்து எவ்வளோ தேவைப்படும், அப்போ இருந்த சம்பளத்துக்கு அது எவ்வளோ நாளைக்கு சொல்லலாம், இந்த இப்போ இருக்கிற சம்பளத்துக்கு அது எவ்வளோ என்னன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு மாதத்துக்கு வந்து 20 கிலோ அரிசி தேவைப்படுதுன்னா ஒரு கிலோ அரிசி 5 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கினோம்னா கூட அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபாய் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பருப்பு அது ஒரு 40 ரூபா, அதுக்கப்புறமா வந்து பால், காய்கறி இதெல்லாம் சேர்த்துனோன்னா ஒரு 250 ரூபாய் ஆயிருக்கும் அப்போது ஒரு மாதத்துக்கு தேவையான செலவுன்னு சொல்லிட்டு. அதே வந்து இப்போ நம்ம பார்த்தோங்கன்னா ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கே தெரியும் எப்படி இருந்தாலும் அரிசி அதெல்லாம் நம்ம போட்டோம்னா சிப்பம் வந்து 1500 ரூபாய், 1700 ரூபாய் ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்மளுக்கு காய்கறி, அப்புறமா வந்து பால், இது மாதிரி வந்து வெங்காயம் வேணும், தக்காளி வேணும், இது எல்லாமே வந்து இப்போ ரொம்ப பன்மடங்கு ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு குடும்பத்தை நம்ம நடத்தணும்னா ஒரு 6000லேருந்து 7000 ரூபாய் அளவுக்கு தேவை. இப்போ வந்து ஒரு விவசாயத்தை சார்ந்த ஒருவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளமாக வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் சொன்ன டேட்டா படி பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான் ஒரு நாளைக்கு வருது. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுது, ஒரு 6000 7000 ரூபாய் செலவாகுது. ஆனால் நம்மளுக்கு வரது 350 ரூபா தான் வருது. 350 ரூபா வந்து அந்த 7000 நம்ம வந்து டிவைட் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட அந்த 7000 ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 நாள் நம்மளுக்கு தேவைப்படும். 20 நாள் நம்ம சம்பாதிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நம்மளுக்கு செலவுக்கு சரியாக போயிடும்ன்ற மாதிரி இப்போ ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆனால் அந்த டைமில் நம்ம பார்த்தோம்னா 250 ரூபான்றது ஒரு நாளைக்கு அவங்க 20 ரூபான்னு விவசாயத்துக்கு வந்து அப்போ வந்து 20 ரூபாய் சம்பாதிச்சாங்கன்னு சொல்லிட்டு நம்ம டேட்டா முன்னாடியே பார்த்துருந்தோம். ஸோ அது மாதிரி நம்ம பார்க்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 நாளில் அவங்க அப்போ 12 நாள் சம்பாதிச்சதை வச்சு அவங்க பண்ணியிருக்க முடியது வந்து இப்போ நம்ம வந்து 20 நாள், அதாவது நான் விவசாயத்துக்கு மட்டும் தான் நம்ம தெளிவாக அந்த பர்ச்சேசிங் பவர்னா என்ன, அந்த நம்ம பொருட்கள் வாங்கக்கூடிய திறனுமும் இந்த பணவீக்கமும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரோல் ப்ளே பண்ணுதுன்ற வந்து டீட்டெயிலாக சொல்லணுங்காக தான் இந்த ரெண்டு வீடியோ நம்ம வந்து இவ்வளோ டீட்டெயில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணது. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நம்ம எப்படி எப்படியெல்லாம் சேமிக்கலாம், இது எப்படி நம்ம வந்து வெளிக்கொண்டு வருவோம், இதை நினச்சி நம்ம பயப்படலாம் தேவையில்ல, இது நம்ம எப்படி எப்படியெல்லாம் வெளியே வரலாம், எந்தெந்த முறையில் வந்து நம்மளுடைய பணத்தை வந்து சேமித்து அதை எப்படி எப்படிலாம் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ இன்னொரு ஒரே ஒரு இது மட்டும் சொல்கிறேன். ஒன்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ 1 கோடியாக இருக்கிறது இன்னும் 10 வருஷத்துக்கு கழித்து நம்ம பார்க்கும்போது வந்து அதோடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 53 லட்சம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டும் வந்துட்டு இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்ற மாதிரி நம்மளுக்கு தெரியல. பட் ஆனால் அந்த மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பணவீக்கம், இந்த இன்ஃப்ளேஷன் வந்து கண்டிப்பாக நம்மளோட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் ஃபியூச்சரில். ஸோ அதை நம்ம வந்து எந்த அளவுக்கு முறியடிக்கலாம், எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்து அதை வந்து தடுத்துட்டு நம்ம எப்படியெல்லாம் நம்மளை க்ரோ பண்ணலாம், நம்மளை வந்து எப்படி வந்து ஃபினான்ஷியலாக நம்ம எப்படி இண்டிபெண்ட் ஆகலாம் அப்படின்றத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் பார்ப்போம். தொடர்ந்து இந்த பிளேலிஸ்ட்டை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விஷயமும் புரிய வரும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நான் இன்னும் அதை வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒருவேளை நான் எதனா தப்பு பண்ணியிருக்கலாம், நான் எதனா மிஸ்டேக் பண்ணி தான் நீங்கள் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் அதை வந்து திருத்திக்கிறேன் கண்டிப்பாக.